பொடிக்கறியை வச்சு பொடி மாங்காய், அதிலிருந்து ஒரு பாதியை பிரித்து அது எப்படி ஊறுகாவாக மாற்றுறோம், அதுதான் இன்னையோட வீடியோ. வெறும் இந்த ஊறுகாய் வச்சு ஒரு குண்டா கஞ்சியே குடிக்கலாம்.
வெறும் இந்த ஊறுகாய் வச்சு நான் தின்னு முடிச்சிட்டேண்ணா.
வெறும் சோத்தை போட்டாலே தில்லுவேன்.
ஆமாண்ணா,
அது இது மாதிரி ஊறுகாய் போட்டாரு.
சொல்லவா வேணும். வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம்.
பொடி மாங்காய்,
அல்ல வடு மாங்காய் நான் பாட்டே பாட போறேண்ணா.
பொடி மாங்காய்.
பாடுங்க பாப்பா.
அட என்ன சொல்வேனுங்க, வடுமாங்க உருதுங்க, வடுமாங்க உரட்டுங்க, கொஞ்சம் தயிர் சாதம் ரெடி பண்ணுங்க.
தம்பி வந்து பாட்டிலேயே ஊறுகாய் கேட்குறாருண்ணா.
தயிர் சாதத்துக்கு
ஆமாம், ஆனால் தயிர் சாதம் கிடையாது, சாதம் தயிர் ஊறுகாய் இப்படி கொடுக்குறேன். ஆனால் டூ இன் ஒன்றுன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா
ஸ்பெஷலாக பார்த்தோம்னா பொடிக்கறி, இந்த பொடிக்கறியை வச்சு பொடி மாங்காய், அந்த பொடிக்கறி பொடி மாங்காய் தான் இன்றைக்கி ஸ்பெஷல். நான் இன்றைக்கி அதிலிருந்து ஒரு பாதியை பிரித்து அது எப்படி ஊறுகாவாக மாற்றுறோம், அதுதான் இன்னையோட வீடியோ.
ஒரே வடு மாங்காயில் ரெண்டு விதமாக பண்ணுறோம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் கறி, அப்புறமா பிக்கல், டூ இன் ஒன்.
ரெண்டு விதமாக
இப்போ என்ன பண்ண போற பார்த்தோம்னா அதை நான் பாட்டாவே சொல்லிடுறேனே. அட என்ன சொல்வேனுங்க, வடுமாங்க ஆயண்ணுங்கோ, வடுமாங்க ஆயண்ணுங்கோ, ஊர்கா செய்யண்ணுங்கோ. செங்காய வடுமாங்காய் இப்படி பிச்சு இப்படியே ஆனிய போறோம்ண்ணா.
பொடி மாங்காய்.
பொடி மாங்காய் இதுல ஊறுகாய் செஞ்சு கொடுக்க போறாரண்ணா நம்ம மாங்காய் மாஸ்டர்.
அதுவும் நேற்று நம்ம ஒரு இடத்துல உணவுக்கு கஷ்டப்படுற மக்களை கொண்டு போயிட்டு உணவு கொடுத்துட்டு வரும்போது ஒரு மாந்தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து வச்சுருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நான் போய் கேட்டோம், இந்த மாதிரி இந்த மாதிரி வடுமாங்காய் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு ஐநூறுரூவா ஒரு கிலோன்னு.
ஐநூறுரூபா ஒரு கிலோ வடு மாங்காய்.
ஒரு கிலோ. ஆமாம், ஆனால் தாராள மனசு உள்ளவங்க தானே, நல்லா அந்த எடையெல்லாம் போட்டு கரெக்டாலாம் கொடுக்காம நல்லா தாராளமாக அள்ளி கொடுத்தாங்க. நாங்களும் அவங்களுக்கு ஒரு சாப்பாடும் கொடுத்தோம். அவங்கெல்லாம் பார்த்தோம்னா விவசாயிகள், அதனால் அவங்கள்ட்ட பேரெல்லாம் எதுவும் பேசாமல் ஐநூறுரூவா பணமும் கொடுத்து சாப்பாடும் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தோம். அந்த பொடி மாங்காய் வச்சு தான் என்ன பண்ணலான்னு யோசித்தோம். அப்போவே யோசித்தோம் என்ன பண்ணலாம், பொடிக்கறி பண்ணலாம். அதனால தான் இன்றைக்கி வடு மாங்காய் பொடிக்கறி ஊறுகாய், அதுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
ஃப்ரெஷ்ஷா மரத்துல பறிச்ச வடு மாங்கானே, மரச்சக்கல ஆட்டின சுத்தமான எள்ளெண்ணெய், வாய்வ ஸ்லைஸா வெளியேத்துற நைஸா வாய்வ நைஸா வெளியேத்துற பெருங்காய தூள், நாட்டு வெங்காயம் சின்ன வெங்காயனே ஸ்லைஸா வெட்டியதுனே, தக்காளி ஒரு நெல்லிக்காய் சைஸ்ல எலுமிச்சை பழம், புளியாம்பழம்னே, மஞ்சத்தூள், கடுகு உளுந்து கலப்பு, வெந்தயம், சீரகம், சோம்பு, பொன்னி அரிசினே, மிளகுனே, காட்டு மிளகுனே, மல்லினே, முழு மல்லினே, காஷ்மீரி வரமிளகானே.
ஸ்லைஸாவா? நைஸா அப்படி சொல்லு. ம்
கையை விட்டு நல்லா ராவ் ராவ் ராவ்னு ராவணுமா. வடு மாங்காவை நல்லா சுத்தமாக கழுவிட்டோன்னா இப்போ ஒன்றுக்கு ரெண்டாக வெட்டிக்க போகிறோம்.
இந்த பெருசு இந்த மாதிரி கொஞ்சம் சைஸ் உள்ளதை நாலாக வெட்டணும், ஈவனாக வேகும். இந்த மாதிரி பெருசாக உள்ளதில் இந்த விதையை எடுத்துடணும். ஸோ ரெண்டு வேலை. அதனால தான் ஃபஸ்ட்டு இந்த பொடியெல்லாம் அப்படியே வெட்டி நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஒருத்தர் என்ன பண்ணால் இந்த பெருசாக உள்ளதெல்லாம் வெட்டி இந்த உள்ளே இருக்க அந்த விதையை எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம நம்ம போடக்கூடிய பொடிக்கறி மசாலா போய் உள்ளே போய் சேரும். இப்போ ஒரு சில மசாலாக்கெல்லாம் நம்ம வந்து வறுத்து அரைக்கணும்னா, அதாவது பொடி பண்ணணும். அதனால தான் பொடிக்கறி.
நான் என்ட்ரி
என்ட்ரி ஆகி
வறுக்க போகிறேண்ணா,
தள்ளி விட்றாதே பள்ளத்தில் வேறு பாவா.
பிடிச்சிப்பேன் நான்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு. இந்த ஊறுகாய்க்கு சிறு கசப்பும் நல்ல வாசனையும் கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான் இந்த வெந்தயமும் கடுகு உளுந்தும். அதனால் இதை தனியாக வறுத்து தனியாக பவுட்ரு பண்ணி தனியாக சேர்க்க போகிறோம். ஆ வெந்தயம் கலர் லைட்டாக மாறும்.
இதுக்கு ஏதாச்சும் பக்குவம் இருக்கா?
அது அதே மாதிரி உளுந்து கலர் லைட்டாக மாறும். மாறும் போதே மணம் வரும். அப்போ இறக்கிடலாம்.
கேட்டுக்கிட்டீங்க மக்களே. எடுக்க போகிறேனே. இந்த கலப்பை வந்து ஊறுகாக்கு செப்பரேட்டாக பவுடர் பண்ணி இடிச்சிட்டு கொண்டு வர சொல்லியிருக்காருண்ணா.
பவுட்ரு பண்ணிட்டு இடிச்சிங்கன்னா அது வேஸ்ட்டு. இடித்து பவுட்ரு பண்ணணும்.
ஆ சரி, இடித்து பவுடர் பண்ணணுமாண்ணா.
அதே உருளியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இந்த பொடிக்கறி மசாலாவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. நம்ம நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு காஷ்மீரி மிளகாய் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மிளகாய், ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், தனியா ஐம்பது கிராம், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி.
அரிசியை பொரிச்சோம்னா அது பொரியாயிராது.
பொரி ஆகாது, அதாவது அந்த அளவுக்குலாம் கிடையாதுன்னா சும்மா லைட்டாக கலர் மாறுச்சுனாலே போதும். பொரி ஆகிற அளவுக்கெல்லாம் வைக்கக்கூடாது.
ஓகே.
இந்த அளவுக்கு வரும்போது ஆமாம் சோம்பு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம்.
எடுத்துடணுமா?
இப்போ இந்த மசாலாலாம் நம்ம ஒன்றா சேர்த்து வறுத்துருக்கோம்னா இதோட பக்குவம் பார்த்தோம்னா சோம்பு ஜீரகம் வாடை நம்மளுக்கு அழகாக வரும். அது வரும்போது நம்ம இறக்கிடணும். அதுக்காக தான் சோம்பு ஜீரகமும் சீக்கிரம் வறுபடக்கூடிய பொருள். அதனால தான் நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துருக்கோம்.
இதை போய் நல்லா பொடியாக அரைச்சி வரணுமா?
ஆமாம்
பொடி வந்துருச்சா?
ஆமாண்ணே, இது பொடி கறிக்குண்ணா, இது வந்து ஊறுகாக்குண்ணா.
ஏன்னா நம்மளுக்கு ஊறுகாய் பொடிக்கறி இந்த ரெண்டுக்குமே மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுன்னா இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு பொடிக்கறி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு செக்கெண்ணெய் எள்ளெண்ணெய் சேர்த்துக்கணும். அப்படியே சின்ன வெங்காயம் போட போகிறேன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம்.
என்ன முக்கியமான விஷயம்?
ரொம்ப சரியில்லைக்கா, காதை வெட்டியிருக்கா.
ஐயோ அக்கா, என் காது மட்டும் வெட்டிடாதீங்க அக்கா. காது வெட்டி நான் குருடன் ஆயிருவேன்க்கா.
காதை விட்டா எப்படிடா கண்ணு குருடனாவாங்க?
எப்படிக்கா நான் கண்ணாடி மாட்டுவதுக்கா? அக்காவுக்கு புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க.
அதாவதுக்கா
ம் சொல்லுங்கண்ணே, தாங்கண்ணே.
இந்த பாகம் இருக்குல்ல, இந்த ரெண்டு பாகம் இது காதில் போய் நிற்கும்.
ஓ, காதுல போய் ஆ ஆ அதனால குருடனாயிரு.
அப்பதான் குருடன் ஆயிருவேன்ல.
ஐயோ, குருடன் ஆயிராதடா.
இப்போ பார்த்துங்கக்கா.
வெங்காயம் நல்லா அப்படியே வறுபட்டுச்சா?
ஆமாங்கண்ணா, வெங்காயம் இந்த அளவுக்கு வறுபடும் போது நம்ம வந்து ஒரு அரை கிலோ மாங்காய்க்கு அளவு சொல்கிறோம். ஒரே ஒரு தக்காளி,
ஒரே ஒரு தக்காளி
நல்லா நறுக்கிய கொட்டை எடுத்த வடுமாங்கானே
பொடி மாங்காய்,
வடுமாங்கானே வடுமாங்கானே
பொடி மாங்காய், பொடி மாங்காய்.
போடுங்க போடுங்க.
வடுமாங்கானே. இப்ப போடவானே.
இந்த எண்ணெயிலே இந்த மாங்காய் கொஞ்சம் வேகணும்ண்ணா. இந்த மாங்காயிலெல்லாம் உப்பு ஏறணும்ண்ணா, அதுக்காக தூள் உப்பு சேர்த்திக்கிறோம்.
நம்ம போட்ட மாங்காய் அப்படியே வந்துட்டானே.
வந்து கொண்டே இருக்கிறதா?
ஆமாண்ணே,
இந்த நேரத்தில் நம்மளுடைய பொடிக்கறி மசாலாவை சேர்க்க போகிறோண்ணா. நல்லா காரம் சாரமாக இருக்கும்.
பார்க்கும் போதேனே நாக்குலேருந்து தண்ணியா கொட்டுதுண்ணே.
கொட்டுதா?
ஆமாண்ணே,
இங்கே பாருங்க எவ்வளோ கொட்டும் பாருங்க.
இவ்வளோ கொட்டுது.
பார்க்கவே அட்டகாசமா இருக்குண்ணா. வாயிலேருந்து எச்சி ஊறுதுண்ணா.
ஊறுதா?
இதை அப்படியே எடுத்துடுறோங்கண்ணா.
ஏன்
கொஞ்சமாக இது வந்து பொடிக்கறி, மாங்காய் பொடிக்கறி சொன்னோம் இல்லையா, பொடி மாங்காய் பொடிக்கறிக்கு கொஞ்சமாக எடுத்துக்கிறோம்.
அதுக்கு
இந்த மீதி உள்ளதுதான் இப்போ ஊறுகாவாக மாறப்போகுது. புளி கரைசல் இருக்கணும். சரி, ஊறுகானாலே புளிப்பு இருக்கணும்னா காரம் இருக்கணும், மனம் இருக்கணும், சுவை இருக்கணும். அதுக்காக புளி கரைசல். எண்ணெயில் திரண்டு வருதுங்களா?
ம்
இந்த ஊறுகாய்க்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இப்போ ஊறுகாய் பக்கவாக ரெடி ஆகிட்டே இருக்குன்னா இந்நேரத்தில் வறுத்த கடுகு உளுந்தும் வெந்தயம் பொடியை சேர்க்கணும்.
அடடடடடா, என்ன கலர் பாத்தியா? கலரு பாருண்ணா, கலரு செக்காச்ச வந்த பழம் இது, தேனாட்ட இன்னைக்கும் பழம், எல்லோரும் வாங்கும் பழம் இது, ஏழைக்குன்னு பிறந்த பழம். அந்த பழம் எந்த பழம்
இது மாங்காய் தானே சாங்க?
மாங்காய் இது வந்து தேனாட்டை இனிக்காது, நல்ல காரம் சாரமாக இருக்கக்கூடிய ஊறுகாய். நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம் எண்ணெய் அதிகமாக வேணும்னு. இது இதுக்காக தானே. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஊறுகாய் கெட்டு போகாமல் அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பொடி மாங்காய் பொடிக்கறி தொக்கு மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதை வச்சாச்சுன்னா, ரெண்டாவது அதிலே ஒரு சில பொருட்கள் மட்டும் சேர்த்து ஊறுகாயாக மாற்றியாச்சு. Two in one. இதை அப்படியே சாதத்தோடு சாப்பிட போகிறோம். பொடி மாங்காய் பொடிக்கறியும் தயாராகிடுச்சுன்னா சூப்பரான ஊறுகாய் அதுலேருந்தேவும் நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இப்போ அது ரெண்டோட சுவையும் நம்ம சுவைச்சு பார்க்க போகிறோம். இது ஒரு பக்கம், ஏன்னா இதுக்கும் இதுக்கும் முழுக்க முழுக்க சுவை வித்தியாசமாக இருக்கும்ண்ணா.
இதான் ஊறுகான்ட்டீங்களா?
சரிங்களா? வா, வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அதான் விருதாளி வருதுன்னாங்க, தட்டோட வர.
அதே விருந்தாளி தட்டும்
தட்டோட வந்தாலும் பரவாயில்ல, தட்டோட சோறோட வந்திருக்காங்கடா.
சோத்தோட ஊறுகாய் தொக்கு ரெண்டும் ரெடியா இருக்கு.
அதான் எதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும், அதான் முக்கியம்.
ஓகே சரி, சாப்பிட்டே கண்டுபிடிச்சு சொல்லிடுறேன்.
சுவைச்சு சொல்லுங்கள்.
பொடிக்கறி பொடி மாங்காய் ஒரு வித்தியாசமான காரம் சாரமான ஒரு நம்ம பொடிக்கறி பொடிக்கறி மாங்காய் சும்மா சூப்பராக இருக்குண்ணா. வித்தியாசமான சுவை. இந்த மாதிரி பொடிக்கறி தொக்கெல்லாம் நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம். தயிர் சாதம், அந்த தயிர் சாதம் வந்து சாப்பிடும்போது தயிர் சாதம் சட்டிலாக இருக்கும், இது கொஞ்சம் காரமாக இருக்கும். ரெண்டு சேரும்போது ஈவனாக இருக்கும்.
அப்படியே விட்ற மாதிரி தெரியலையா? லவ் லவ் உள்ள தள்ளுறேன்.
மாங்காய் ஊறுகாய் வந்து செம்மையாக சூப்பராக வந்திருக்கு. இது அவ்வளோவா காரம் ஒன்றும் தெரியல. நல்லா தயிர் சாதம், கஞ்சி, காலையில் நம்மளோட கஞ்சியை வச்சு அப்படியே இந்த ஒரு கீத்தை வச்சு பாதி சாதத்தை சாப்பிடலாம்.
சொல்ல வார்த்தைங்களே இல்லைண்ணா.
தெரிஞ்ச முகத்தை பார்த்தாலே தெரியுது.
ஆ
அந்த ஊறுகாவோட ஃபீல் வழக்கம் போல தானே, சிறு புளிப்பு, சிறு காரம், அந்த மாங்காய் ஊறுகாய்க்கு உண்டான சிறு கசப்பு. பொடிக்கறி தனி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஊறுகாய் தனி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் இதை ஒன்றா செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த சாப்பிட்றவங்க இது நீ தனித்தனி தான் செஞ்ச, நீ ஒன்றா செய்யலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தனித்தனி சுவை சும்மா அல்டிமேட்டாக இருக்குண்ணா.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா. ஒரே கறியில் ரெண்டு மாங்காய் அப்படின்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்.
நம்ம இப்போ ஒரு டூர் போகிறோம், இல்லை ஒரு வயல் வேலைக்கு போகையில் இந்த மாதிரி ஒரு ஊறுகாய் கொண்டுட்டு போய் சாப்பாடு கொண்டுட்டு போனோம்னா சாப்பிட்டோம்னா செமையாக வேலை அப்படியே அந்த அசதியோடு சாப்பிட்ற சுவை சாப்பாடு ஒரு சட்டி சாப்பாடாக இருந்தாலும் சாப்பிட முடியும்.
காலையில் எந்திரிச்சோமா பழைய கஞ்சி இருக்கா, அதுக்கு வேறு எந்த ஒரு சைடிஷும் ரெடி பண்ணாமல் வெறும் இந்த ஊறுகாய் வச்சு ஒரு குண்டா கஞ்சியே குடிக்கலாம்.
சைடிஷே வேணாம்.
அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது.
ஏன்னா இங்கே இருக்கிற சோறு மொத்தமும் வெறும் இந்த ஊறுகாய் வச்சு நான் தின்னு முடிச்சிட்டேண்ணா.
வெறும் சோத்தை போட்டாலே தில்லுவேன்.
ஆமாண்ணா,
அது இது மாதிரி ஊறுகாய் போட்டாரு.
சொல்ல வேணும்.
சொல்லவா வேணும்? நானும் அடிச்சுட்டே இருக்கேன். நான் பாவம் அவர் பேசிட்டே இருக்காருண்ணா, அதை விட்டு தள்ளி வேற வந்துட்டேண்ணா.
இப்போ வடுமாங்காய் பார்த்தோம்னா எல்லா சீசன்லேயும் கிடைக்காதுன்னா கிடைக்கும் போது நீங்கள் வாங்கி இந்த மாதிரி பயன்படுத்துங்க. பயன்படுத்தி சமைச்சு பாருங்கள். நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் இந்த டேஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்ட்டு. உங்களால் இந்த மாதிரி வித்தியாசமான சமையல்கள்லாம் சாப்பிடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்துக்கு கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்க. விதவிதமான உணவுகள், விதவிதமான இடங்கள், விதவிதமான ஆட்கள், இவங்க எல்லாத்தையும் சந்தித்து ஒரு உங்களுக்கு ஒரு திருப்தியை தரோம். உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு நாங்கள் வந்து கேரண்டியாக கொடுக்குறோம்.
கேரண்டி கொடுங்க.
கேரண்டி.
அப்படிதானக்கா?
அப்படிதான் கண்டிப்பாக.
அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கற்றது கையளவு லைக் பண்ணுங்க,
கற்றது கையளவு சேனலை
லைக் பண்ணுங்கள்,
நீங்க
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள்,
கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாம.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்லயும் பேஜ் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க.